எங்கள் மேலே பொய்யான குற்றச்சாட்டு கொடுத்தது அவர் கொடுத்தாரா இல்லை அவருக்கு பின்னாடி சில வந்து அதாவது சில கோடியை கொடுத்து பல கோடி சம்பாதிக்க நினச்ச சில தீய சக்திகள் பின்னாடி இருந்து வேலை செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியாது. இதுதான் ஃபெப்சியோட வந்து அக்கௌண்ட் ஸ்டேட் ஆஃப் அது ஸ்டே அக்கௌண்ட் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டு. அதனால் வந்து பணமே ரெண்டாயிரத்தி பதினேழு நாங்கள் வரும்போது பணமே இல்லாத பணத்தை எப்படி பல கோடிகள் முறைகேடுகள் செய்ய முடியும்னு தெரியல. அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம். ரெண்டு காரணம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். நடப்பு தயாரிப்பாளர்களோட ஒர்க் பண்ணக்கூடாது. அவங்க சில நேரங்களில் சில நடிகர்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து ரெட்டு மாதிரியான இது கொடுத்தா அதை வந்து நாங்கள் பட ஷூட்டிங்கை நிறுத்தணும். இது ரெண்டும் நாங்கள் செயல்படுத்த முடியாது. அது அனைவரும் இணைந்து ஜாயின் ஆக்ஷன் கமிட்டிங்கிற பேரில் நடிகர் சங்கம், ஃபெப்சி, ப்ரொடியூசர் கவுன்சில், நடப்பு தயாரிப்பு சங்கம் எல்லாரும் இணைந்து ஒரு முடிவெடுத்தால் அதை நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணலாம். தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து இது மாதிரி த டெய்லி ஒருத்தர் படத்தை நிறுத்த சொன்னீங்கன்னா அது எங்களால் பண்ண முடியாது. அது நிச்சயமாக இப்போ அரசாங்கத்தை கேட்டிருக்கோம் சார். அரசாங்கம் இதில் தலையிட்டு ஏற்கனவே இது வந்து ஒரு ஆயிரம் பேர் உள்ள இண்டஸ்ட்ரியை மூணுனாவே வந்து அரசாங்கம் உடனே தலையிட்டு அது என்ன பிரச்சனை கேட்குறாங்க. இது இருபத்தையாயிரம் தொழிலாளர்கள் வந்து நாங்கள் ஏறக்குறைய ஐம்பது வருடங்களாக இந்த திரைப்படத்துறையில் பணிபுரிந்து வராங்க. ஆமாம், அன்றைக்கி அடையாள வேலை நிறுத்தம் இருக்குது. அன்றைக்கி ஏன்னா எல்லாம் அந்த க ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக அன்றைக்கி வேலை நிறுத்தம். தமிழ்நாடு முழுக்க, சென்னை மட்டும் உள்புற உள்நா உள்படப்பிடிப்பு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து படப்பிடிப்புகளும் அன்றைக்கி ஒரு நாள் வேலை செய்ய மாட்டாங்க. அது வந்து எல்லாமே பொய்யின் அடிப்படையில் வந்து இது உண்மையை அவங்க சொல்லணும். இப்போ வந்து அவங்க போய் கோர்ட்டில் என்ன கேஸ் பண்ணோம்னா நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தை ஒர்க் பண்ணுறாங்க, இவங்க ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு கேஸ் போட்டாங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. அதுதான் அவங்களோட உண்மையான எண்ணம். அதை விட்டுட்டு வந்து பொய்யான கேஸு, பொய்யான தகவல் கொடுத்து பொய்யின் அடிப்படையிலே வந்து நடத்துறது சங்கத்துக்கு நல்லதில்லை. போஸ்ட் ப்ரொடக்ஷன், ப்ரீ ப்ரொடக்ஷன் போன்ற அனைத்து பணிகளும் நடைபெறாது. இது மட்டுமல்லாது பதினாலு ஐந்து இருபத்தைந்து அன்று புதன்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் ஃபெப்சி சார்பில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் உள்ள சில நிர்வாகிகளுக்கு எதிராகவும் இந்த அமைப்பை உருவாக்கும் எண்ணத்துக்கு எதிராகவும் ஆர்ப்பாட்டமும் கண்டன பொதுக்கூட்டமும் நடத்த முடிவு செய்துள்ளோம்.
எஸ்வி ரியல் எஸ்டேட் மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
ஒரு முக்கியமான அறிவிப்பை நாங்கள் வெளியிட இருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு விஷயம் மட்டும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துடலாம். அதாவது இன்றைக்கி காலையில் யாரோ வந்து அக்னி ஆழ்வார்னு வந்து ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு தினத்தந்தி பேப்பரில். இன்றைக்கி பார்த்தேன், இப்போ தான் பார்த்தேன். அந்த நபர் வந்து ஏற்கனவே வந்து மேனேஜர்ஸ் யூனியனில் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு சஸ்பென்ஷனில் இருக்கார். அவங்க யாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து ஏதோ ஒரு பொய்யான வந்து குற்றச்சாட்டு கொடுத்து இன்றைக்கி வந்து ஒரு ஷோ இதை பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஃபெப்சியோட ஐடி ஃபைல் பண்ண அதில் என்றைக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு தான் நாங்கள் உள்ளே வந்தோம். உள்ளே வரும்போது அவங்க மொத்த செலவு இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா. இதுதான் வந்து அவங்க அன்றைக்கி எங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண நிதி. அது எங்கள் மேலே பொய்யான குற்றச்சாட்டு கொடுத்தது அவர் கொடுத்தாரா இல்லை அவருக்கு பின்னாடி சில வந்து அதாவது சில கோடியை கொடுத்து பல கோடி சம்பாதிக்க நினச்ச சில தீய சக்திகள் பின்னாடி இருந்து வேலை செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் எங்ககிட்ட வந்து கோடின்னு வந்ததே நாங்கள் வந்த பிறகு தான். அதுக்கு முன்னாடி வெறும் ஃபெப்சி வந்து வெறும் ஆயிரத்துலேயும் லட்சத்துலையும் தான் இருந்தது. இந்த இருபத்தி ரெண்டு லட்சத்தில் கூட பெரும்பாலும் ட்ரஸ்ட்டு பணம் தான். மூணு லட்சம் ரூபா தான் அன்றைக்கி வந்து ஃபெப்சியோட சொந்த அக்கௌண்ட்டில் பணம் இருந்தது. இதுதான் ஃபெப்சியோட வந்து அக்கௌண்ட் ஸ்டேட் ஆஃப் அது ஸ்டே அக்கௌண்ட் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டு. அதனால் வந்து பணமே ரெண்டாயிரத்தி பதினேழு நாங்கள் வரும்போது பணமே இல்லாத பணத்தை எப்படி பல கோடிகள் முறைகேடுகள் செய்ய முடியும்னு தெரியல. அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம். இன்னொன்று வந்து தயாரிப்பு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க செயலாளர் பேசும்போது, அதாவது வந்து சொசைட்டியில் வந்து பல முறைகேடு பண்ணியிருக்காங்க, ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தார். ராதாகிருஷ்ணன், உங்களுக்கு வந்து தெரியாது, சொசைட்டி ஆரம்பிக்கும் போது நீங்கள் இல்லை, எங்கேயோ எங்கே இருந்தீங்கன்னு தெரியாது எனக்கு. அப்போ நீங்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, வந்தீங்களா இல்லைன்னு தெரியாது. அதனால் உங்களுக்கும் உங்கள் கூட கொஞ்சம் பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமான எங்களோட விளக்கம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த சொசைட்டி ஆரம்பிக்கிற போது அதனுடைய வரவு செலவு பூஜ்ஜியம், ஒரு பைசா கூட அந்த சொசைட்டியில் இல்லை. அன்னைக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா அந்த பணத்தை அந்த ரெஜிஸ்டர் இப்போ நம்ம தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம்னு ஆரம்பித்து அது பேரில் ரெஜிஸ்டர் பண்ணி ஹட்கோவில் வந்து கடன் லோன் அப்ளை பண்ணுறதுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா அன்றைக்கி பணம் கட்டணும். அந்த பணம் கட்டுறதுக்கு சொசைட்டியில் பணம் இல்லை, சொசைட்டியில் வெறும் மெம்பர் மூணாயிரம் கட்டி மொத்தமாக ஒரு மூணு லட்ச ரூபா வச்சுருந்தாங்க. அந்த மூணு லட்ச ரூபாயில் அவங்க ரெண்டு தொண்ணூறு கட்டினாங்க. மீதி இருபத்தி ரெண்டரை லட்சத்தை ஃபெப்சி ட்ரஸ்ட்லேருந்து தான் நாங்கள் பணம் கட்டணும். சொசைட்டிலேருந்து நாங்கள் வந்து ஃபெப்சியோ இல்லை ட்ரஸ்ட்டோ அதுலேருந்து பணம் எடுக்கலை, ட்ரஸ்ட்டிலேருந்து தான் பணம் வந்து நாங்கள் கட்டியிருக்கோம். இதில் கையெழுத்து போட்டு கொடுத்தவர்னா அப்போ வந்து சொசைட்டியில் யாரும் இல்லை. சொசைட்டி வந்து ஸ்பெஷல் ஆஃபீஸர் மூலம் நடந்தது. அவர் எவ்வளோ பணம் கட்டியிருக்காங்கன்னு வந்து அவர் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து தகவல் அமைச்சிருக்கார். ஸ்பெஷல் ஆஃபீஸர் வந்து அன்றைக்கி டேட்டில் தகவல் அமைச்சிருக்கார். இது வந்து நாங்கள் அமைச்சதில்லை. உயர் செயலர் உயர்திரு செயலர் வீட்டு வசதித்துறை புனித ஜார்ஜ் கோட்டைக்கு அன்னைக்கு எஸ்ஓவா இருந்த அவர் கையெழுத்து தான் இருக்குது. ஸ்பெஷல் ஆஃபீஸர் அவர் வந்து இது போல் வந்து இருபத்தஞ்சி லட்சம் ஃபெப்சி ட்ரஸ்ட்லேருந்து கட்டியிருக்காங்க. அப்புறம் ஃபெப்சி ஸ்டுடியோ கட்டுறதுக்கு ஃபெப்சி ட்ரஸ்ட்லேருந்து ரெண்டு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் ரூபா அவங்க பணம் செலவு பண்ணியிருக்காங்க. இது அவங்களே வந்து ஸ்பெஷல் ஆஃபீஸர் வரவு செலவு பார்த்து இவ்வளோ செலவு நடந்திருக்கு அப்படின்னு வந்து அன்னைக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி பத்தில். அதனால் சொசைட்டியில் பணங்கிறது மூணு லட்ச ரூபா தான் அன்றைக்கி இருந்தது. அன்றைக்கி ஏறக்குறைய மூணு கோடி ரூபாயை பணம் கட்டினது ஃபெப்சி ட்ரஸ்ட்டும் ஃபெப்சியும் தான். இதை வந்து ராதாகிருஷ்ணன் உங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால் உங்களுக்கு உண்மையை சொல்கிறதுக்காக சொன்னோம். அதுபோல் இன்றைக்கி ஏறக்குறைய பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே அங்கே வந்து நாங்கள் ஒரு சொத்து சேர்த்து வச்சுருக்கோம் ஃபெப்சிக்காக. அதில் அரசாங்கம் கொடுத்த பணம் அஞ்சு கோடி ரூபா, மீதி இருக்கிற அனைத்து பணமும் ஃபெப்சி தொழிலாளர்கள் ஒரு ரூபாயிலிருந்து சிறுக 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 சில சங்கங்கள் அஞ்சு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் அது மாதிரி கொடுத்து அவர்களோட உழைப்பில் அவரோட சொந்த முயற்சியில் இன்றைக்கி அந்த ஒரு கட்டடம் உரு உருவாகிருக்கு. அதனால் இது வந்து இங்கே ஸ்டுடியோ கட்டக்கூடாது, அது மாதிரி கவர்மெண்ட் ரூலில் இல்லைன்னு ஒரு இன்னொரு தவறான தகவல் கொடுத்துருந்தார். அன்னைக்கு கலைஞர் இருக்கும்போது கலைஞர் தான் வந்து அந்த ஸ்டுடியோவுக்கு அடிக்கல் நாட்டினார். அதில் அரசாங்கம் அப்ரூவல் கொடுத்து இந்த பதினஞ்சு ஏக்கர் ஸ்டுடியோ மற்றும் பொது பயன்பாட்டுக்காக வந்து அரசாங்கம் அன்றைக்கி வந்து அப்ரூவல் கொடுத்துருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தில் நீங்கள் கவுன்சிலையும் இல்லை, இண்டஸ்ட்ரியிலும் இல்லை, அவங்க கூட இருக்கவங்க கொஞ்சம் பேர் தெரியாது. அதனால் உங்களுக்கு உண்மையை சொல்கிறோம். அன்றைக்கி வந்து விசி குகநாதன் சார் தான் இருந்து அதையெல்லாம் ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கும் இடம் வாங்கி கொடுத்தது அன்றைக்கி விசி குகநாதன். அன்றைக்கி வந்து ஃபெப்சியோட பிரசிடெண்ட்டாக இருந்தாங்க, ட்ரஸ்ட்டோட மேனேஜிங் டைரக்டராக இருந்தாங்க. அவங்களோட புண்ணியத்தில் தான் இன்றைக்கி அந்த நூறு ஏக்கர் வந்து எல்லாருக்கும் வந்திருக்கு. அதுபோல் அந்த பதினஞ்சு ஏக்கர் எங்கள் எல்லாருக்கும் பொதுவுன்னு வந்து ஒரு நாள் அறிக்கை அறிக்கை கொடுத்துருந்தார். அறுபத்தைந்து ஏக்கர் நூ வழங்கப்பட்ட நூறு ஏக்கரில் அறுபத்தைந்து ஏக்கர் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனத்தில் உள்ள தொழிலாளர்களின் குடியிருப்புக்காக, அந்த அறுபத்தைந்து ஏக்கரில் ஐம்பது ஏக்கர் குடியிருப்பில் கட்டுவதற்காகவும் மற்றும் பதினைந்து ஏக்கர் ஃபெப்சி தொழிலாளர்களுடைய பொது பயன்பாட்டிற்கு பயன்படும் வகையில் இந்த நிலம் வழங்கப்படுகிறதுன்னு அரசாணை இருக்குது. இப்போ புதிய அரசாணை எதுவும் இப்போ கொடுக்கல. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தில் கொடுத்த அரசாணை தான் தற்போது ரெனுவல் செய்யப்பட்டு சேம் ஜிஓ இப்போ ரெனுவல் பண்ணப்பட்டு கொடுத்துருக்காங்க நைன்டி நைன் இயர்ஸ்க்கு சேம்.
அந்த நைன்டி நைன் இயர்ஸ்க்கு சார்.
அதனால் இது வந்து எல்லாருக்கும் பொது இல்லை, உங்களுக்கு சொந்தம் இல்லை, இது வந்து நீங்கள் ஆர்ஜின் பண்ணிட்டீங்க, அது போன தவறான தகவல் இல்லை. ஏன்னா நீங்களாம் ஒரு இடத்துல இருக்கீங்க, தமிழ் ப்ரொடியூசர் கவுன்சிலில் செக்ரட்டரிங்கிற ஒரு மேன்மையான பொசிஷனில் இருக்கீங்க. தவறான தகவலை கொடுத்து நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாமல் கொடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் திருத்திங்க. அந்த பணத்தை வந்து இன்றைக்கி இருக்கிற பணத்தை மொத்த பணத்தையும் செலவு பண்ணது வந்து ஐந்து கோடி நீங்களாக, ஐந்து கோடி வந்து அரசாங்கம் வழங்கியது. அந்த ஐந்து கோடி நீங்களாக செலவு செய்த அனைத்து பணமும் எங்களுடைய ஃபெப்சி ட்ரஸ்ட்டில் இருந்தும் ஃபெப்சி சம்மேளனத்திலிருந்தும் வழங்கப்பட்ட பணம். அதனால் அதிலிருந்து பணத்தை எடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அது சொசைட்டியும் எங்களோடது தான். சொசைட்டியும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தில் உள்ள தொழிலாளர்களுக்காக அந்த குடியிருப்பு வழங்கப்படுகிறது. அதனால் நாங்கள் அது வேறு இது வேறு நினைக்கல. எதில் இருந்தாலும் அது எங்கள் இன்றைக்கி வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எங்களோட பதவி காலம் முடிஞ்சுது. அப்புறம் ஸ்பெஷல் ஆஃபீஸர் தான் அதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இந்த இருபது ரெண்டு வருஷத்தில் நாங்கள் நூறு தடவை வந்து செக்ரட்டரியேட்டுக்கும் கமிஷனர் கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் ஆர்ஓஏக்கும் டிஆர்ஓக்கும் ரெவென்யூ மினிஸ்டருக்கும் ஹவுசிங் மினிஸ்டருக்கும் நூறு தடவை நடந்திருக்கோம். எந்த பொறுப்பில் இல்லைன்னா கூட அது எங்களோட சொசைட்டி, எங்களோட உறுப்பினரோட வாழ்வாதாரத்துக்கான அவங்க குடியிருப்புக்கான கட்டப்பட்ட கொடுக்கப்பட்ட இடம். அதில் வந்து நம்ம வந்து குடியிருப்பு கட்டணுங்கிற ஒரே நோக்கத்தோட பதவி எங்களுக்கு முக்கியம் இல்லை. பதவியில் இல்லைன்னா ஆஃபீஸை பூட்டு போடுறது எங்கள் வழக்கம் இல்லை. பதவியில் இல்லைன்னா கூட எங்களுடைய தொழிலாளர்களுக்காக நாங்கள் வந்து வேலை செஞ்சுட்டே இருப்போம். அதை வந்து அது சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் எங்கள் இருக்கிற யாருக்கும் இங்கே வந்து உட்காந்து சம்பாதிக்க வேண்டிய அவசியத்தில் நாங்கள் யாரும் இல்லை. முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அது ஒருவேளை வந்து ஏன்னா காமலக்கண்ணனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளுங்கிற மாதிரி குற்ற உணர்ச்சி உள்ள ஒரு எல்லாருக்கும் இல்லை, குற்ற உணர்ச்சி உள்ள ஒரு சிலருக்கு பார்த்ததெல்லாம் குற்றமாக தெரிகிற மாதிரி சிலருக்கு தெரியலாம். அதுபோல் இந்த இதில் இருக்கவங்க நாங்கள் மாதம் மாதம் எங்களுடைய உறுப்பினர்களுக்கு வரவு செலவு நாங்கள் கொடுத்தாகணும். அனைத்து சங்கங்களும், ஒருத்தர் இல்லை, இது வந்து கணக்கை காமிச்சிட்டு போகிற ஒருத்தர் இல்லை, இரு இருபத்தையாயிரம் பேர் இருக்காங்க. இருபத்தையாயிரம் பேருக்கும் அந்தந்த சங்கங்கள் அந்தந்த சங்கங்கள் வந்து தங்களுடைய வரவு செலவு கொடுக்கணும். அதனால் எந்த சங்கத்துலேயும் வந்து அந்த முறைகேடு இந்த முறைகேடு எதுவும் பண்ண முடியாது. அது மாதிரி பண்ணாங்கன்னா இமீடியட்டாக வித்தின் இயர் வந்து லாக் ஆகிடுவாங்க. அதுபோல் இருக்கிறவங்க இங்கே யாரும் நிர்வாகிகள் இல்லை. அது வந்து சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் சொல்கிற விருப்பப்படுறேன். அன்பார்ந்த பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளருக்கு எங்கள் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பில் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்டு திரைப்படத்துறையில் இயக்குநர் சங்கம், ஒளிப்பதிவாளர் சங்கம், கலை இயக்குநர் சங்கம், இசையமைப்பாளர் சங்கம் என தொழில்நுட்ப கலைஞர்கள், தொழிலாளர்கள் ஆகிய இருபத்தி மூன்று சங்கங்களை உள்ளடக்கிய சம்மேளனமாகும். ஐஃபெக் என்ற All India Federation of Film Employees Federation கீழ் செயல்படும் ஆறு ஃபெடரேஷனில் இந்த fefsi ஒரு ஃபெடரேஷன். இந்தியாவில் ஆறு ஃபெடரேஷன் இயங்கிட்டு இருக்கோம். Western Federation, Eastern Federation, South India Federation, Andhra Federation, Kerala Federation, Karnataka Federation. இந்த ஆறு ஃபெடரேஷன் இணைந்தது ஆல் இண்டியா ஃபெடரேஷன். இது எல்லாம் இணைந்து நாங்கள் ஒரு கூட்டுவாக கூட்டு முயற்சியாக ஒரே இணைப்பாக நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஏறக்குறைய ஐம்பத்தைந்து ஆண்டுகளை கடந்து இந்த சம்மேளனம் தொடர்ந்து பயணித்து வந்துட்டுருக்கு. இந்த இணைக்கப்பட்ட இருபத்தி மூன்று சங்கங்களில் இருபத்தைந்தாயிரம் பேர் உறுப்பினராக பல்லாண்டுகளாக திரைப்படத்துறையில் பணிபுரிந்து வருகிறார்கள். இந்த இருபத்தைந்தாயிரம் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கும் விதமாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தை சேர்ந்த சில நிர்வாகிகள் புதிதாக தமிழ் திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பு என்ற அமைப்பை உருவாக்க முயல்கிறார்கள். தொழிலாளர்களின் வாழ்க்கையை முதலாளிகள் சிலர் அழிப்பதற்காக இந்த தொழிலாளர் அமைப்பை உருவாக்குகின்றார்கள். இந்த கொடுமைக்கு எதிராக பதினாலு ஐந்து இருபத்தைந்து அன்று புதன்கிழமை அன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமும் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்த முடிவு செய்துள்ளோம். பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தமிழ்நாடு எங்கும் திரைப்படங்கள், தொலைக்காட்சி தொடர்கள், வலைத்தொடர், விளம்பரம் இது போன்ற எந்த படப்பிடிப்பிலும் சம்மேளனம் கல உறுப்பினர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள். மேலும் படப்பிடிப்பு அல்லாது போஸ்ட் ப்ரொடக்ஷன், ப்ரீ ப்ரொடக்ஷன் போன்ற அனைத்து பணிகளும் நடைபெறாது. இது மட்டுமல்லாது பதினாலு ஐந்து இருபத்தைந்து அன்று புதன்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் ஃபெப்சி சார்பில் தமிழ் திரை திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் உள்ள சில நிர்வாகிகளுக்கு எதிராகவும் இந்த அமைப்பை உருவாக்கும் எண்ணத்துக்கு எதிராகவும் ஆர்ப்பாட்டமும் கண்டன பொதுக்கூட்டமும் நடத்த முடிவு செய்துள்ளோம். திரைப்பட தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை சிதைக்கும் வகையில் துன்பத்தையும் துயரத்தையும் தந்திட நினைக்கும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் ஒரு சில நிர்வாகிகளின் தீய எண்ணத்தின் செயல்பாடுகளை தடுத்து தமிழ் திரைப்படத்துறையில் சமூ சுமூக நிலையையும் தொழில் அமைதியையும் ஏற்படுத்தி தந்திட வேண்டும் என மாண்புமிகு தமிழக முதல்வர் உயர் திரு மு க ஸ்டாலின் அவர்களையும் மாண்புமிகு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் சார்பில் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ என்ன ரீசனுக்காக சார் அதை உருவாக்குறாங்க? என்ன காரணம் சொல்லி உருவாக்குறாங்க? இப்போ ஒரு சங்கம் உருவாக்குறாங்கன்னா ஒன்று உங்ககிட்ட அஜிடேஷன் இருக்கணும், நீங்க சரியா ஒத்துழைப்பு இல்லை, இல்லை ஏதோ என்ன காரணம் சொல்றாங்க?
ம்
உங்களுக்கு வந்து தகவல் என்னவா?
அவங்க வந்து இப்போது ரெண்டு காரணம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நடப்பு தயாரிப்பாளரோட ஒர்க் பண்ணக்கூடாது. அவங்க சில நேரங்களில் சில நடிகர்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து ரெட்டு மாதிரியான இது கொடுத்தா அதை வந்து நாங்கள் பட ஷூட்டிங்கை நிறுத்தணும். இது ரெண்டும் நாங்கள் செயல்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டோம். அது அனைவரும் இணைந்து ஜாயின் ஆக்ஷன் கமிட்டிங்கிற பேரில் நடிகர் சங்கம், ஃபெப்சி, ப்ரொடியூசர் கவுன்சில், நடப்பு தயாரிப்பு சங்கம் எல்லாரும் இணைந்து ஒரு முடிவெடுத்தால் அதை நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணலாம். தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து இது மாதிரி த டெய்லி ஒருத்தர் படத்தை நிறுத்த சொன்னீங்கன்னா அது எங்களால் பண்ண முடியாது. இந்த ரெண்டு விஷயம்தான் அவங்களுக்கு வந்து இடையூறாக.
இடையூறா இருக்கு. இதை பேச்சுவார்த்தை மூலம் இதை தீர்க்க முடியாதா? இல்லை ஸ்ட்ரைக் நோட்டீஸ்
இது நூறு தடவை நாங்கள் க பேச்சுவார்த்தை மூலம் நடத்த முயற்சி தீர்க்க முயற்சி பண்ணிட்டோம். கடு பல பல்வேறு கடிதங்கள் கொடுத்துட்டோம். நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் கூட வந்து நீங்கள் அவங்க தலைமையில் இயங்குங்க, நாங்கள் உங்களுக்கு அவங்களோட சேர்ந்து பயணிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க அந்த சங்கத்தை க்ளோஸ் பண்ணிட்டு வர சொல்லி சொல்கிறாங்க. அது எங்களோட வேலை இல்லை. நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தை க்ளோஸ் பண்ணுறதும் நடத்துறதும் அந்த சங்கத்தோட நிர்வாகிகள் வேலையை தவிர ஃபெப்சியோட வேலை இல்லைன்னு நாங்கள் உங்களுக்கு சொல்லிட்டோம்.
சார், அவங்க இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அடுத்தபடியாக வந்து மறுபடியும் அதே போன்ற சூழ்நிலை உண்டான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும்?
அது நிச்சயமாக இப்போ அரசாங்கத்தை கேட்டிருக்கோம் சார். அரசாங்கம் இல்லை தலையிட்டு ஏற்கனவே இது வந்து ஒரு ஆயிரம் பேர் உள்ள இண்டஸ்ட்ரியை மூணுனாவே வந்து அரசாங்கம் உடனே தலையிட்டு அது என்ன பிரச்சனை கேட்குறாங்க. இது இருபத்தையாயிரம் தொழிலாளர்கள் வந்து நாங்கள் ஏறக்குறைய ஐம்பது வருடங்களாக இந்த திரைப்படத்துறையில் பணிபுரிந்து வராங்க. இவங்களுக்கு வாழ்வாதாரம் இது மாதிரி பாதிக்கப்படுது. அரசாங்கம் நிச்சயமாக தலையிட்டு இதுக்கான முடிவை வந்து தீர்த்து கொடுக்கணும்னு நான் கேட்குறேன்.
உங்களுடைய எப்படி நீங்கள் இந்த வரவு செலவு கணக்கு காட்டுறீங்களோ அதே க வரவு செலவு காவல் ஆணையர் அலுவலகத்தில் இது கூட காமிச்சிருக்காங்க.
இது கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணியிருக்கோம். இந்த இந்த கம் கம் கம்ப்ளைண்ட்டுங்கிறது இப்போ வந்திருக்கு. இப்போ இதை கொடுத்து மறுபடியும் நாங்கள் சட்ட ரீதியான வழக்கை நாங்கள் இப்போ இது பண்ணோம். ஏன்னா இது மாதிரி ஆயிரம் கேஸ் அவங்களுக்கு கொடுத்துட்ருப்பாங்க. எங்களை வந்து இது வரைக்கும் யாரும் வந்து கேட்கல. அதனால் வந்து இன்றைக்கி நாங்கள் பேப்பரில் இப்போ பார்த்தோம், தந்தி பேப்பரில் பின்னாடி இருந்தது. சரி, அதனால் வந்து உங்களுக்கு ஒரு விளக்கமாக சொன்னோம். நிச்சயமாக இது சட்டபூர்வமாக நாங்கள் எதிர்கொள்வோம்.
இதில் இருக்கக்கூடிய
சட்டப்பூர்வ உறுப்பினர்கள் போது ஆர்ப்பாட்டம்ன்றது அவசியம் கிடையாது இல்லையா சார்?
உறுப்பினர்கள் தான் நிக்கிறாங்களா சார்? இல்ல புது சங்கம் உருவாக்கப்படுறதுனால அந்த பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இதுலேருந்து ஒரு உறுப்பினர் போக மாட்டாங்க சார். இருபத்தைந்தாயிரம் தொழிலாளர்லேருந்து ஒரே ஒரு, அதாவது இது மாதிரி யாராவது வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டவங்க, சஸ்பெண்ட் பண்ணவங்க, ரிட்டையர் ஆனவங்க, இது மாதிரி யாராவது போகலாம். இப்போ அந்த ப்ரொடியூசர்ஸ் வந்து இப்போ வந்து எல்லோரும் ஃபோன் பண்ணி எங்கே வாங்க வாங்கன்னு கூப்பிட்ருக்காங்க. இது மாதிரி இருக்கும் யாராவது போகலாம் தவிர ஒரே ஒரு உறுப்பினர் கூட இங்கே நாங்கள் போக மாட்டோம்.
பதினாலாம் தேதி ரெண்டுமே பண்றீங்களா? வேலை நிறுத்தம் பண்ணி ஆர்ப்பாட்டம்.
ஆமாம், அன்றைக்கி அடையாள வேலை நிறுத்தம் இருக்குது அன்றைக்கி. ஏன்னா எல்லாம் அந்த க ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக அன்றைக்கி வேலை நிறுத்தம். தமிழ்நாடு முழுக்க, சென்னை மட்டும் உள்புற உள்நா உள்படப்பிடிப்பு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து படப்பிடிப்புகளும் அன்றைக்கி ஒரு நாள் வேலை செய்ய மாட்டாங்க.
சார், அதான் சட்ட ரீதியில் வந்து அது போகக்கூடிய சூழ்நிலை அப்படியே போய் போயிருக்கக்கூடிய நிலையில திடீர்னு ஆர்ப்பாட்டம்ன்றது அவசியமானதா அப்படின்றது ஒரு
இல்லை, ஏற்கனவே ஒன்றரை மாதம் மேலே ஆயிடுச்சு, ப்ராக்ரஸ் இது இது இல்லை. இப்போ இது ஒரு கவன ஈர்ப்பு கொண்டு எங்கள் உறுப்பினர் கூட வந்து சைலண்ட்டாக இருந்தால் என்ன அப்படின்னு கேட்டு ஒரு மாதிரி அவங்க அஜிடேட் ஆகுறாங்க. அவங்க வேறு மாதிரியான இதுக்கு போயிடக்கூடாது. இதெல்லாம் இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஃபெப்சி இது மாதிரி பண்ணாங்கன்னா முதல்ல வந்து அது வடிதடி வன்முறைன்னு போயிடும், அதுக்கப்புறம் அது பிரச்சனை ஆரம்பிக்கும். நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து அந்த வன்முறையெல்லாம் இல்லாமல் பார்த்து அவங்கள வந்து இப்போவே வந்து பொய் வழக்கு தான் கொடுத்துருக்கோம். ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து ஒரு வழக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து இவங்க அடித்தாங்க, எங்களை தடுத்தாங்கன்னு. இது மாதிரி ஒரு இடத்துல கூட அடிதடிங்கிறது இதில் எங்கள் எங்களை கமிஷனர் கூப்பிட்டு அதை வந்து க அதில் எந்த உண்மையும் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனாலும் வந்து கமிஷனரும் வந்து காவல்துறை கொடுத்தோம் எந்த பயனும் இல்லைன்னு இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டில் நிச்சயமாக அதுக்கு உண்டான இது வந்து ஆதாரத்தை நாங்கள் இது பண்ணுவோம். அது வந்து எல்லாமே பொய்யின் அடிப்படையில் வந்து இது உண்மையை அவங்க சொல்லணும். இப்போ வந்து அவங்க போய் கோர்ட்டில் என்ன கேஸ் பண்ணோம்னா, நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தை ஒர்க் பண்ணுறாங்க, இவங்க ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு கேஸ் போட்டாங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. அதுதான் அவங்களோட உண்மையான எண்ணம். அதை விட்டுட்டு வந்து பொய்யான கேஸு, பொய்யான தகவல் கொடுத்து பொய்யின் அடிப்படையிலே வந்து நடத்துறது சங்கத்துக்கு நல்லதில்லை. அவ்வளோ
எச்சரிக்கை கொடுக்கும் வகையில் ஏதாவது சொல்கிற மாதிரி ஏதாவது எச்சரிக்கை அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கும் வகையில் ஏதாவது சொல்லக்கூடிய விஷயம் ஏதாவது இருக்கா?
இல்ல, இந்த ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் பண்ணி அவங்க எதுவும் பண்ணாம தொடர்ச்சியா இது மாதிரி பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கிறேன்.
சார். அதை அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுவோம் சார், பதினாலாம் தேதி. இதுக்கு அப்புறமா வந்து இதுக்கு உண்டான சொல்யூஷன் வரலாம். டெஃபினட்டாக வந்து எங்களுடைய இது வந்து எங்களுடைய முடிவு அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுவோம். அதுக்குள்ளே அது ஏன்னா அது நாங்கள் ஒருத்தர் கடிச்சிக்க வேணாம்னு நினைக்கிறோம், அதுக்கு உண்டான இது வரும். அதனால் வந்து இப்போ இது வரைக்கும் நாங்கள் அமைதி காத்தோம். ஒரு ஒரு மாதமாக ஒன்றரை மாதமாக இப்போ அமைதி காத்தோம். இப்போ எங்களோட போராட்டத்தின் மூலமாக எங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துகிறோம். அடுத்த ஸ்டேஜ் வந்து இருக்குது இல்லைங்களா, அது வேறு மாதிரியாக இருக்கும். அது அடுத்த ஸ்டேஜ், அது இப்போ இப்போ போக வேணாம்னு நினைக்கிறோம். இது ஒரு சுமூக நிலைமைக்கு கொண்டு வரதுக்கான ஒரு இதுவாக தான் நினைக்கிறோம்.
சார், உங்களுடைய செய்தியாளர் சந்திப்பு நிறைவு பெற்றிருக்கு. அடுத்தது அவங்க தரப்புல இருந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
நிச்சயமாக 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 நடத்த அவங்க ஒன்று நான் வந்து நான் பொய்யை சொன்னால் தான் பயப்படணும். எந்த இப்போ நான் பல முறை சொல்லியிருக்கேன், நீங்கள் நே நேரடியாக பேச்சுவார்த்தை வாங்க, யார் மேலே தவறு இருக்கலான்னு நூறு தடவை சொல்லியிருக்கேன். அவங்க அதுக்கு ஏன்னா அவங்ககிட்ட உண்மை இருந்தால் அது எங்ககிட்ட உண்மையும் உறுதியும் இருக்கிறதால தான் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கோ எங்கள் சைடில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் நாங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்கிறதுக்கு எந்த தைரியம் இருக்குன்னா, நாங்கள் வந்து எந்த குற்றமும் இல்லாமல் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த தைரியம் அவங்களுக்கு இருந்தால் உட்காந்து பேசலாம். நாங்கள் புதுசாக ஒரு அமைப்பை உருவாக்கணும்னு சொன்னது யார்? உங்கள் பத்திரிகையாளர் நான் உங்களுக்கு கேட்குறேன், அமைப்பை உருவாக்குறதா அனௌன்ஸ் பண்ணது யாருங்க
யார்?
சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும்.
ஆ,
அவங்க சங்கம் தான்.
யார்?
நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு போனீங்க இல்லையா, யார் அனௌன்ஸ் பண்ணது?
நீங்கள் சொல்லுங்கள்.
இங்கே என்ன போனீங்க?
எங்களை மட்டும் கேள்வி கேட்குறீங்க இல்லையா? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ யார் அனௌன்ஸ் பண்ணது?
அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல சார்,
அப்படி ரூல் இருக்கா சார்?
ஆ
கூடாது, புதிய கூட்டமைப்பு உருவாக்கக்கூடாதுன்னு ஏதாவது ரூல் இருக்கா?
அவங்க தரப்புல இருந்து இது பண்ணுவாங்க இல்லையா?
சார், ப்ரொடியூசர்ஸ் உருவாக்கக்கூடாது. அவங்க தொழிலாளர்கள் எத்தனை இது மாதிரி பத்து பதினஞ்சு சங்கம் இருக்குது, அவங்கவுங்க எங்கேயும் பண்ணிப்பாங்க. ப்ரொடியூசர் முதலாளிங்க வந்து தொழில் சங்கத்தை உருவாக்கக்கூடாது. அவங்களுக்கு அடிமையாக இருக்க மாதிரி ஒரு தொழில் சங்கத்தை உருவாக்கக்கூடாது.